Praise the Lord. சர்வ வல்லமையுள்ளவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை நேரத்திலும் கூட சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருடைய பிரசன்னம் தேவ ஜனங்கள் ஒவ்வொருவரையும் ஆட்கொண்டு நடத்துவதாக. நம்முடைய சிந்தனைக்காக 2 கொரிந்தியர் நிரூபம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு. கர்த்தரே ஆவியானவர். நம்முடைய ஆண்டவர் தான் ஆவியானவராக இருக்கிறார். ஆவியானவர் தடைகளை நீக்கி போடுகிறவர், விடுதலைகளை கொடுக்கிறவர், விடுதலை உண்டு பண்ணுகிறவர். கர்த்தரே ஆவியானவர். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆம் அருமையானவர்களே, இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை நாம் எல்லாம் பெற்றுக்கொண்டவர்களாக காணப்பட வேண்டும். கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த ஆவிக்கான அபிஷேகம் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்மிடத்திலுக்கு தேவை, நமக்கு தேவை. ஆகவே வாஞ்சையாக அந்த அபிஷேகத்தை நாம் காத்துக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை விடுதலையாக்குவார். உலகத்தின் அசுத்தங்களிலிருந்து, உலக பாரம்பரியங்களிலிருந்து, உலக மாயையிலிருந்து அவர் நம்மை விடுவிக்கிற தேவனாக இருக்கிறார். சங்கீதம் 2:12 வசனத்தில் படிக்கிறோம். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். குமாரன் கோபம் கொள்ளாமல் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். ஆம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் அவர் பாதங்களை முத்தம் செய்வோம். அவர் எவ்வளோ பெரியவராயிருந்தும் ஒன்றுக்கும் உதவாத நம்மை அவர் தேடி வந்திருக்கிறார். அவருடைய இரக்கங்கள் பெரிய. கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. ஆகவே விடுதலை பெற்றவர்களாக, கர்த்தருக்கு சாட்சிகளாக தலைமுறை தலைமுறையாக நாம் நிலை நிற்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ள பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய இரக்கங்களும் தயவும் அன்பும் எவ்வளோ விலையேற பெற்றதாக இருக்கிறது. உம்மை பற்றி கொண்டு உம்முடைய சித்தத்தை செய்ய இந்த நாட்களில் எங்களுக்கு கிருபை தாரும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.